வணக்கம், ninety selectrician. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அது ஒரு ப்ளம்பிங் ஒர்க்கு, அதாவது ஃபால்ட் ஒர்க்கு. இப்போ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. இதில் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா டேப்பில் தண்ணி சுத்தமாக வரல. இது வந்து அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு வீடு இருக்குது. இந்த ஏழு வீட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடு தான் நம்ம இப்போ கம்ப்ளைண்ட் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. டேங்க்குள்ளே இறங்கி பார்த்தா உப்பு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா டேங்க் ஃபுல்லாகவே உப்பு தான் இருக்குது. அதாவது போர் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறாங்க. கார்ப்பரேஷன் லைனுக்கு ஒரு டேங்க்கும் போர் வாட்டருக்கு ஒரு டேங்க் யூஸ் பண்ணுறாங்க. கார்ப்பரேஷன் தண்ணி வராதனால இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே போர் வாட்டரே ஊற்றி யூஸ் பண்ணிட்டுருக்குறாங்க. லைன் எல்லாமே கட் பண்ணிவிட்டு வால்வு ஆப்ரேட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா வால்வு ஃபுல்லாகவே ஜாம் ஆயிடுச்சு. லைன்லேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்பவே கம் கம்மியாக தான் வந்தது. சரி, கேட் வால்வும் ஜாம் ஆனதுனால க்ளோஸில் தான் இருக்குன்ற ஒரு ஐடியாவில் தான் பார்த்தீங்கன்னா கேட் வால்வு வந்து சேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு யூனியனு, இப்போ ஷூ, ஒன்றேகால் shoe, coupling, gate valve, brass valve வாங்கிட்டோம். அதாவது ஓரியன்ட்டில். சரி, கேட் வால்வும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆப்ரேட்டே ஆகலை. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட் வால்வை கழட்டி எடுத்து பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா இன்லெட்டில் உள்ள தண்ணி கீழே இறங்குற லைன்லேயே சரியான உப்பு. அதாவது சுண்டு விரல் அளவு கூட தண்ணி உள்ளே போகிற அளவுக்கு கேப் இல்லை. இதில் தான் தண்ணி லோடாகி கீழே போயிட்டு இருந்திருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே போகிற பைப்லேயும் பார்த்தீங்கன்னா உப்பு நிறையா இருந்தது. ஃபஸ்ட்டு கேட் வால்வை மாற்றி விட்டு தண்ணி திறந்து விடலாங்கிற ஒரு ஐடியாவில் பார்த்தீங்கன்னா கேட் வால்வை முதல்ல வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஷூ போட்டு வெளியே இழுத்து யூனியன் போட்டுக்கிட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த கேட் வால்வும் ஃபால்ட் ஆகிடுச்சினாலும் யூனியனை கழட்டிட்டு எம்டிஏவை கழட்டி வேறு பால் வால்வு போட்டு ஏற்றிக்கலாம். அதாவது எந்த ஃபிட்டிங்ஸுமே கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி இருக்கிறதுனால தான் இந்த கம்ப்ளைண்ட்டு. வால்வு வந்து அடிக்கடி நீங்கள் திறந்து மூடணும். அதாவது வாரத்துக்கு ஒரு ட்ரிப் ரெண்டு ரெண்டு டைமாவது வால்வு க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா வால்வு நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் நான் தண்ணி வந்ததா இல்லையான்ட்டு சொல்கிறேன்.